ஹாய் ஹலோ, இது உங்கள் coffee time. இன்றைக்கி நம்ம காஃபி டைமில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொடிசியாவில் Smiley shopping festival போட்டிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே என்னென்ன வாங்கினோம், அவங்க வந்து five to seventy percentage offer போட்டிருந்தாங்க. அந்தளவுக்கு ப்ரைஸில் கம்மியாக ஏதாவது இருந்துச்சா, இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். நாங்கள் வந்து கடைசி நாள் தான் போனோம். அவங்க வந்து twenty fifth, twenty six, twenty seven போட்டிருந்தாங்க. நாங்கள் இருபத்தி ஏழாந்தேதி போனோம். இதான் வந்து என்ட்ரி. இதான் நான் சொன்ன அந்த ஃபெஸ்டிவல். இது உள்ளே போ உள்ளே போனோம். டிக்கெட் வந்து ஃப்ரீ தான். என்ட்ரி டிக்கெட் வந்து என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையாது, அமௌண்ட்லாம் கிடையாது, ஃப்ரீன்னு சொல்ல தான் போனோம். இதுதான் வந்து என்ட்ரி டிக்கெட்டுக்கான ஸ்கேனரு. இதில் நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம எத்தனை பேருன்னு கொடுத்தோம்னா நம்ம மொபைலுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிக்கெட் வந்தது. அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா லக்கி ட்ரா வச்சுருந்தாங்க, ஐஃபோன் வின் பண்ணுறதுக்காக. நம்ம எத்தனை பேர் போகிறோமோ அவங்க பேரில் நம்ம மொபைல் நம்பர் எழுதி நேம் ஃபில்லப் பண்ணி ரிஜிஸ்டர், நம்ம டிக்கெட் ரிஜிஸ்டர் பண்ணாத நம்பர் எழுதி நம்ம வந்து எழுதி போ ரெண்டு சீட் இருக்கும், ஒன்று அவங்கள்ட்ட உள்ள அந்த லக்கி ட்ராவில் போட்டு ஒன்று நம்ம கொண்டுட்டு வந்துக்கலாம். அப்படி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். அது அப்புறமா வந்துட்டுக்கு உள்ளே போனோடனே அந்த என்ட்ரி டிக்கெட் காட்டிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனோன்னுமே ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃபர்னிச்சர்ஸ் தான் இருந்துச்சு. பட் நம்ம வாங்குகிற அளவுக்குலாம் இல்லை, அது ரொம்ப ராயலாக இருந்துச்சு. இந்த காட்லாம் பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிறத விட எனக்கு தெரிய உள்ள ப்ரைஸ் ரேட் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, காட்டுக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு வந்து வார்ட்ரோரும் இருந்துச்சு. அப்படியே மேட்ச் மேட்சாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சாரீஸ் கடை, ஜுவல்ஸ் கடை, நிறைய ஜுவல்ஸ் அண்ட் சாரீஸ் கடை தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். நம்ம வெளியே எடுக்கிறத விட மேக்ஸிமம் எல்லாமே தௌசண்ட், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயே நான் எந்த பொருளுமே பார்க்கலங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு நாங்கள் பார்த்த சாரீஸ்லாம். அந்தளவுக்கு அது ஒர்த்தாக எங்களுக்கு தெரியலை. அதனால் நாங்கள் எதுவும் வாங்கலை. இதில் buy one get five percentage ஆஃபர்னாங்க. நான் வீடியோ எடுத்ததோடு சரி, உள்ளே போய் பார்க்கவே இல்லை. இது வந்து சில்வர் ஜுவல்லரி ஷாப் இருந்துச்சு. அதில் ஓகே, பார்க்க மாடல் நல்லா இருந்துச்சு. ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் அது அவ்வளோதான் வரும், அதனால் நாங்கள் வாங்கலை. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் பட்ஜெட் ஜாஸ்தி. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த கம்பு சோளத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரியன் ஜுவல்லரிஸாக இருந்துச்சு. இதில் பாருங்கள், இந்த இயரிங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வெஸ்டர்ன் மாடல் போடுறவங்களுக்கு இதெல்லாம் ஒத்து வரும். நல்லா இருந்துச்சு இந்த இயரிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. கலெக்ஷனும் நியூவாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஜென்ஸுக்காக டிஷர்ட்டு இந்த மாதிரி பிராண்டடு, அப்புறம் வந்து நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு. இதில் தான் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, முந்நூறுரூபா, இரநூத்தி இருபது ரூபாய்க்குலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் இதுக்குள்ளே ஒன்று பார்த்தோம், எங்களுக்கு கிளாத்தும் பிடிக்கல, அதுக்குரிய ப்ரைஸும் பிடிக்கல, அதனால் நாங்கள் வாங்கலை. இதெல்லாம் வந்து பிராண்டட் ஸ்லிப்பராங்க. இதோட ரேட்டெல்லாம் நீங்கள் பாருங்களேன், நான் க்ளோஸ்அப் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது இந்த ஸ்லிப்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பார்க்க ஒன்றும் நார்மலாக இருக்க மாதிரி தானே இருக்குது. ரேட் பார்த்தீங்களா, எல்லாமே தௌசண்ட், தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இது மாதிரி தான் இருந்துச்சு இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம். அப்படி இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் பார்த்துக்கிட்டே போனோம். அப்புறம் different different type of heels எல்லாம் இருந்துச்சு. இந்த செப்பல் பாருங்களேன், கலர் பாருங்கள், கலரே செம்மையாக இருக்குல்ல. நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் தொலைச்சிங்கன்னா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இதை நாங்கள் வீடியோ எடுத்தோம். எயிட் டபுள் நைன் இது போட்டிருந்தாங்க.
ஹீல்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப். அப்புறம் இந்த ஒயிட் கலர் ஸ்லிப்பர் இது பாருங்கள். இது வந்து thousand two hundred and ninety nine. நிறைய செப்பல்ஸ் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் வாங்க முடியாதுன்னு மட்டும் நல்லாவே தெரிஞ்சுச்சு. ரொம்ப அதிக ரேஞ்சு. ஹீல்ஸ்லாம் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவீங்க. நானே இந்த மாதிரி ஹீல்ஸ்லாம் மே மேக்ஸிமம் நார்மல் கடையில் நான் பார்த்துருக்கேன், இருந்ததில்லை. ஆனால் இங்கே வந்து ஹீல்ஸ் டைப்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இன்விசிபிள் ஹீல்ஸு, மரத்தில் இருக்க ஹீல்ஸு, நல்லா பிக்கான ஹீல்ஸு, இந்த மாதிரி ஹீல்ஸு, அப்புறம் ஷூ டைப்பில் வர ஹீல்ஸு, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறப்ப இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் ஹீல்ஸு டிஃப்ரெண்ட்டாக போடுவீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லா வகையான ஹீல்ஸ் டைப்லேயுமே இருந்துச்சு. அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசமாக இருந்துச்சு ஹீல்ஸு, ஒரே மாதிரி இல்லாமல். அதனால் செப்பல்ஸ் கலெக்ஷனில் இருந்துச்சு. ஹை ரேஞ்சாக பிராண்டடாக போடுவீங்க, ஹீல்ஸ் போடுவீங்கங்கிறவங்க இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இது ஃபுல்லாமே கிட்ஸுக்கு இருந்துச்சு. நாங்கள் இதில் ஒவ்வொரு ட்ரெஸ் எடுத்து பார்த்தோம். தௌசண்ட் போட்டிருந்தாங்க. தௌசண்ட்க்கு ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, வந்துட்டோம். அப்புறம் சரி நமக்கு ஏதாவது ஒரு டாப்பாவது எடுப்போம் வந்ததுக்கு அப்படின்னு தேடி தேடி பார்த்தோம். எனக்கு இதில் இருக்க எந்த மாடலுமே பிடிக்கலங்க. நைட்டியா டாப்ஸானே எனக்கு தெரியாத மாதிரி ஒரு இருந்துச்சு. கிளாத்து தொட்டு பார்க்கவும் பார்த்தா புது துணி ஃபீலிங் மாதிரி எனக்கு வரல. ஒரு வேளை பிராண்டட்னா இப்படி தான் இருக்குமா என்னமோ தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் பாருங்கள். இந்த டாப்ஸ் பார்க்கவே இதாக தானே இருக்குது. இதோட ரேட் வந்து ஃபைவ் டபுள் நைனோ செவன் டபுள் nano போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கப்ஸ் வச்சுருந்தாங்க. மூணு, அதாவது மூணு கப்பு வந்து நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி வச்சுருந்தாங்க அட்டைப்பெட்டி ஃபுல்லாக. இது வந்து கிட்ஸுக்கான விளையாட்டு பொருளுங்க. இதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுங்கள்லாம் வைப்பாங்களா, அழகாக இருக்க பெரிய பெரிய மாளிகை பில்டிங் மாதிரி செய்கிறவங்களாம் வைப்பாங்களா, அது மாதிரி இருந்துச்சு. இந்த சிங்கம் இதெல்லாம் நான் அங் இதெல்லாம் இங்கே வச்சுருப்பாங்கன்னே நாங்கள் எதிர்பார்த்தே போகலை. அந்த புத்தர் சிலை, அப்புறம் இந்த ஒரு மாதிரி சவுண்டு வர மாதிரி இந்த இது, அப்புறம் இந்த தண்ணி ஊற்றுற மாதிரி ஃபால்ஸ் மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. இதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ மாதிரியே இருக்குது. அதில் இந்த எரியுது இல்லை, அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட் மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் லைட் ஆஃப் பண்ணுறப்ப அங்கே வந்து ஒரு வெளிச்சம் இருக்க மாதிரி இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இது வந்து ninety two point silver section போட்டிருந்தாங்க. இதுலேயும் நிறைய ஜுவல்ஸ் கலெக்ஷன்லாம் அழகாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்குரியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இதெல்லாம் வீடு புதுசாக கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து சாரீஸ் தான். நான் பார்த்ததுலேயே இவங்க தான் சும்மாவே உட்காந்துருந்தாங்க. அதனால சரி நம்ம வீடியோவாவது எடுக்கலாம். மித்த பக்கம்னா ஒரு சில இடத்துல வீடியோவே எடுக்க முடியலை. இது வந்து கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸு, அப்புறம் மேக்கப் ஐட்டம்ஸு இது. அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் வந்துட்டு வேக்கப் கிளீனர். அப்புறம் இது வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். இது நாங்கள் போன டைம் ஹண்ட்ரடுக்கு வாங்கினோம். இந்த டைம் ஒன் தேர்ட்டி ஆக்கிட்டாங்கங்க அந்த பாக்ஸு. இது வந்து இந்த கஞ்சி மாதிரி வச்சுருந்தாங்க. முருங்கை முருங்கைக்கீரை சூப்பு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் இது வந்து என்னன்னு நான் எனக்கே தெரியலங்க.
இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கானது தான். பேகு, நோட் புக் ஐட்டம் இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பாப்பா கேட்டா, நாங்கள் ஒரு காலண்டர் பார்த்தா அதுவே கிட்டத்தட்ட இருபது ரூபா சொன்னாங்க. இது வந்து அப்பளக்கடை. இங்கே நாங்கள் அப்பளம் வாங்கினோம், வடகம் வாங்கினோம். இதில் வந்து தக்காளி வடகம் வாங்கினோம். கால் கிலோ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் இது வந்து கீ ஷாப்பு, இது பேங்கிள் ஷாப்பு, ரெயின்போ பேங்கிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் ப்ரைஸ் கேட்கல, பட் பேங்கிள்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இது வந்து கவுனி கஞ்சின்னு சொன்னாங்க. பத்து ரூபா சொன்னாங்க. நாங்கள் வாங்கி குடித்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்கள் போ போய் போக முடியாது, இனிமேல் போட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உள்ளேயே பைக்கு, காரு இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. புதுசாக இந்த டைம் பார்த்தா இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பைக்கு, காரு அவங்களும் அவங்களும் ஷோரூம்லேருந்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கிட்டலாம் வந்து பிராண்டட் டிஷர்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. டேட்டூ ஷாப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை அடிக்கிறதுக்குரிய அந்த கே அந்த மாதிரி பொருட்கள்லாம் உள்ள இடம் இருந்துச்சு. இந்த சைட் பார்த்திங்கன்னா எம்ஜி காரே தூக்கிட்டு வந்து உள்ளே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்ததில் என் ஹஸ்பண்ட் காட்டினார், இதுதான் எம்ஜி கார்னு, அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருந்துச்சுங்க. சரி இதில் ஏதாவது வாங்கலான்னு சொல்லி தான் நான் போனேன். போயிட்டு ஒரு பலாப்பழத்தில் சிப்ஸ் போட்டிருந்தாங்க. சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து கடிச்சேங்க. பல்லே நொறுங்கி கொட்டுற அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் எதுவும் வாங்கலை, வீடியோ எடுத்துகிட்டு நகர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடில் வந்தோம்னா ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருந்துச்சு. இங்கே நாங்கள் வந்து ஐஸ் வாங்கினோம். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து நான் வந்து ஜாக் ஃப்ரூட்டும் ஹஸ்பண்ட் வந்து டெண்டர் கோகோனட்டும் வாங்கினார். பட் அதை நான் வீடியோவில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வாங்கினேன், எல்லாத்தையும் வாங்கினேன். பாப்பா வந்து இங்கே மில்க் ஷேக் வேணும்னு கேட்டாங்க. நாங்கள் பார்த்தோம் ஒன் தேர்ட்டி போட்டிருந்தாங்க. அப்புறம் பாப்பாவை இது வாங்கினா வேறு எதுவும் வாங்க முடியாதுன்னு பேசி சமாளித்து அப்புறம் ஒரு ரோஸ் மில்க் வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ரோஸ் மில்க் வாங்கிக்கிட்டாங்க. சிக்ஸ்டி ருபீஸ் அது. அதையும் நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் இது வேஃபர் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி நாங்கள் வேஃபர் வாங்கினோம். ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த வேஃபரு. க்ளீனாக தான் ஊற்றி கொடுத்தாங்க வேஃபரு. அந்த வேஃபர் வாங்கினோம். பட் இதெல்லாம் என் பொண்ணு சொன்னா, அம்மா நீ வீடியோவே எடுக்க மறந்துட்டம்மா அப்படின்னு சொல்லி வேஃபர்லாம் வீடியோவில் காட்ட சொல்லிட்டா. அதனால் அவளே காட்டவும் அதுக்கப்புறம் வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாம் காட்டினோம். அடுத்து நாங்கள் வேஃபர் தான் வாங்கினோம். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. வேஃபர் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த சைடே கரும்பு ஜூஸ் வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க, நிறைய சாட் ஐட்டம் வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீம்லேயே நார்மல் இருந்துச்சு, அப்புறம் டெய்ரி டேயோடதும் இருந்துச்சு, ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து மோமோஸ் வாங்கினோம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா மோமோஸ் அவங்களே மேக் பண்ணாங்க. மாவு வந்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ்காரங்களா ஜப்பான்காரங்களாலாம் எனக்கு தெரியல. அவங்க அங்கேயே உட்காந்து ஆனால் மாவு பிசைஞ்சு அப்போயே அப்போயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தாங்க. அதனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் வந்து இங்கே வந்து சிக்கன் மோமோஸ் வாங்கினோம். ஃபைவ் பீஸ் வந்து சிக்ஸ்டி ருபி எழுபது ரூபான்னு நினைக்கிறேன். எழுபது ரூபாய்க்கு வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு. சட்னியும் அந்த மோமோஸ்க்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான் நாங்கள் வாங்கினது. வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு வெளியே. வெளியே வந்தால் இது வந்து கிட்ஸ்க்கான ப்ளேஸ் ஏரியா போட்டிருந்தாங்க. இதுலேயும் நிறையா இங்கே வந்து பெரியவங்களும் விளாட்ற மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களும் விளாட்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்துட்டோம். கடைசியாக நாங்கள் வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டோம். நாங்கள் வரப்போ வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். சரி இங்கே உட்காந்து பாப்பா விளாட்ற வரைக்கும் சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்டுட்டு அவள் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். இங்கே நிறைய விளையாடுறது இருந்துச்சு. இந்த சைடில் வந்து சின்ன பிள்ளைங்க விளையாடுறது வந்துட்டு க்ரீன் கலர்லேருந்து அந்த ஆரஞ்சு கலர் வரைக்குமே வந்து விளாண்டுக்கலாம். எவ்வளோ நேரம் வேலை வந்து விளாண்டுக்கலாம். ஆனால் வந்து அது ஹண்ட்ரட் ருபீஸ். மீதி எல்லாம் தனித்தனி விளையாட்டுக்கு ஒவ்வொரு விளையாட்டுக்கும் நூறு நூறுரூபா சொன்னாங்க. நாங்கள் பாப்பாவுக்கு அந்த பலூனில் விளாட்றது மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நெயில் ஆர்ட் பண்ணாங்க. இது வந்து நெயில் ஆர்ட் பண்ணவும் ஐம்பது ரூபா, மெஹந்தி போடவும் ஐம்பது ரூபா சொன்னாங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் நாங்கள் போனது, பார்த்தது, விளையாண்டது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இது மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டு எதுவுமே வாங்காமல் சாப்பிட்டுட்டு மட்டும் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you. இதுவரை வீடியோ வாட்ச் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி.